வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் கடந்த ஒரு வருட காலங்களாக ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு இருந்து பலனை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆறில் குரு போகிறது அந்த அளவுக்கு வந்து ஒரு சரியில்லாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். பெரிய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருந்திருக்காரு. மற்ற கிரகங்களும் அந்த அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை வந்து இல்லை. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானாலையும் பெரிய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அடைய முடியலை. உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து பயிற்சியாகி உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து போகிறார். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் ஏழாம் இடத்துல குரு போகிறது ஒரு மிகுந்த விசேஷமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதே சொல்லலாம். அது காரணம் என்ன அப்படின்னா அந்த ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியையே வந்து அவர் வந்து பார்க்க போகிறார். அப்போ உங்களை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இருந்த ஒரு தெளிவற்ற மனநிலையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எல்லாமே வந்து மாறி ஒரு நல்ல மனநிலையில் வந்து இருக்கும். தெளிவான மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கே அவர் வந்து பார்வையை செலுத்தும் போது அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே தெளிவான ஒரு முடிவாக வந்து இருக்கும். ஏன்னா முடிவுகள் மிக சரியாக எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த முடிவை வந்து எடுக்க வைக்கிறது வந்து குரு பகவான் வந்து செய்வார். உங்கள் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கலத்திரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் அவர் வந்து போகிறாரு. அப்போ உங்களுடைய துணை யாரோ அவர் வழியாக நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கிடுங்க. அவங்கள வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுடைய நல்ல புத்திசாலித்தனத்தையும் நீங்கள் பயன்படுத்தும் போது ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி வாழ்க்கையில் மறக்க முடியாத பல முன்னேற்றங்களை வந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக வந்து உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கூட்டு தொழில் உங்களோட சம்பந்தப்படுறவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து நல்லா வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து செயல்படுவாங்க. ஏற்கனவே உங்களை பயன்படுத்திக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியில் உங்களை உயர்த்துவதற்கு நிறைய பேர் உங்களை வந்து ஓடி ஓடி வருவாங்க. அப்படின்னால இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை, விசேஷமான பார்வை எங்கே கிடைக்குது அப்படின்னா விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கிடைக்கிது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா தனாதிபதி அவர்.
மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்துக்கு தன்னுடைய பார்வையை செலுத்தினார் அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பு வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனாதிபதி லாபஸ்தானத்தை தொடரும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு செட்டில்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது எல்லா பணமுமே லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், நஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. எல்லாமே வந்து லாபம் அப்படிங்கிற மாதிரியே தான் வந்து உங்களுக்கு போயிட்டுருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னா நண்பர்கள் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து செய்வாங்க. நீங்கள் ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில் வந்து மேலே மேலே வந்து முன்னேற்றம் பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான காலம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலையில் முன்னேற்றமே இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு உயர் பதவிக்கு போக முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த தொழிலையும் வேலையிலையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து வரும். வேலை எப்படி மாற்றம் வருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு உயர் பதவியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய உயர் பதவி வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ போய் வேலை செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நல்ல மதிப்போடு இருக்கும், மதிப்பு அதை விட பணமும் உங்களை வந்து தேடி வர்றதுக்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் வந்து சொல்லலாம். இப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து நடைபெறாமல் இருக்கிற விருச்சக ராசினர் இந்த நேரத்தில் திருமணத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா கலத்திர ஸ்தானத்துக்கு போகும்போது திருமணம் அப்படிங்கிறது வரும். திருமணம் முடிந்த தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் வந்து வரும். ஏன்னா குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அவர் உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் புனிதத்தன்மை அடைவீங்க. புனிதத்தன்மை அடையும் போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கிறதுனால குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் நல்ல முறையை வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டோம். உங்கள் ராசியை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கெட்டவன் பார்க்குறத விட நல்லவன் பார்க்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியம் தானே உங்களுக்கு. அதுவும் பூர்வ புண்ணியாதிபதி, தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் வந்து பலருக்கு வந்து நல்ல மனநிலையில் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தெளிவான முடிவை வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுப்பீங்க. உங்களுடைய புத்தியை வச்சு நிறைய சம்பாதிக்க முடியும். புத்தியை வச்சு பலரை வந்து உயர்த்த முடியும். குடும்பத்தில் உள்ளவங்களை எல்லாரையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் உருவாகும். அதன் பிறகு அவருடைய பார்வை அப்படிங்கிறது மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து கிடைக்கிது. அப்போ அந்த மூன்றாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதர சகோதரிகள்லாம் இருந்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே சண்டை சச்சரவுகளை இருந்தாங்க அப்படின்னா அவங்க நட்பை வந்து பாராட்டுவாங்க. குறிப்பாக சொத்து விஷயத்தில் ஏதாவது தகராறு வந்து இருந்திருக்கும். ஆறில் குரு இருக்க காலகட்டத்தில் அவங்க இளைய சகோதர சகோதரிகள் உங்கள் மேலே ஏதாவது வந்து கோர்ட்டில் ஏதாவது கேஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிக்குவோம், நம்மளுக்கு ஏன் வந்து கோர்ட்டு இந்த மாதிரி கேஸெல்லாம் போகணும் அப்படின்ட்டு அவங்களே முன் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரிக்கிறதுக்கு வந்து வந்துடுவாங்க. அவங்க மூலம் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தான் இருக்கும். பக்கத்து வீடுகள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நட்பு வட்டம் எல்லாருமே உங்களை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொலைத்தொடர்புகள்லேருந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே விருச்சிக ராசிக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதான் வந்து கொடுப்பாங்க. ஃபோனில் கூப்பிட்டு நல்ல விஷயந்தான் சொல்லுவாங்க. உங்களை கூப்பிட்டு ஏதோ வந்து ஒன்று ஓப்பன் பண்ணணும், இல்லை ஏதோ வந்து ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து செயல்படுத்துவாங்க. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்மீகமும் வந்து உயர்ந்த நிலையை வந்து அடைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நீங்கள் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எதுக்கு செய்யணும் அப்படின்னா ஆலங்குடி குருஸ்தலம் ஒரு முறை சென்று வாங்க. அப்படி செல்ல முடியாதவர்கள் திருச்செந்தூர் வந்து சென்று வாங்க. அப்படி இல்லைன்னா பழனிக்கு வந்து சென்று வாங்க. உங்கள் ராசி அதிபதி அப்படிங்கிறவர் வந்து செவ்வாய் அப்படிங்கிறனால நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்த மாதிரியான ஒரு பரிகாரமாக வந்து இருக்கும். பழனிக்கு போகிறதும் வந்து தவறு கிடையாது. நீங்கள் அங்கே போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். குரு ஆன்மீகத்தில் பெரியவர்களாக இருக்கிற குருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது. அதே மாதிரி முருகனோட அருள் கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியை விருச்சக ராசினர் மிகப்பெரிய லெவலில் கொண்டாடலாம். அவர்கள் மிகப்பெரிய லெவலில் பெரிய வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கான ஒரு காலம். இதை நல்லா வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிடுங்க. நன்றி.